simmam. இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய உங்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய காலம்தான் இது. உங்களின் கடின உழைப்பு மிகப்பெரிய பலன் தரக்கூடிய காலம் நெருங்கி வந்தாச்சு. அப்படி கால நேரமே நமக்கு நெருங்கி வரும்பொழுது வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியால் ஏதாவது கஷ்டங்கள் நடந்துருமோ? ஏன்னா அஷ்டம சனி கஷ்டத்தை மட்டுமே தான் தரும் அப்படின்னு நிறைய பேர் சிம்மத்தில் இருக்கக்கூடிய எனது அன்பான அன்பர்களின் மனதை உருகுலைத்திருக்கிறாங்க. தயவு செய்து எந்தவித வார்த்தைகளையும் நம்ப வேண்டாம். அஷ்டம சனி எந்தவித கஷ்டத்தையும் அறவே தராது. முருகனின் வேல் உங்களுக்கு துணையாக இருக்கும் வரை. அதாவது மிகப்பெரிய அளவில் simmam அனாதையாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. எல்லாமே இருக்கும், எல்லாருமே இருப்பாங்க, ஆனால் எதையுமே அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. எந்த விதமான சொந்தங்களும் உறுதுணையாக பலமாக ஆதரவாக இல்லாத ஒரு சூழ்நிலை. அப்படிப்பட்ட உங்களுக்கு அந்த சண்முகநாதனின் வேல் பக்க பலமா தக்க பலமா இருக்க போகுது. நீங்க தனியா இருக்கிறோமே, நமக்கு வழி நடத்த யாருமே இல்லையே, ஏன்னா உங்களுக்கு எல்லாம் தெரியும், ஆனாலுமே ஒரு ஆதரவுக்காக நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு சொல்வதற்கு ஆளே இல்லை. ஏன்னா நீங்க வளருவது அப்படின்றது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. தலை மேல தூக்கி வச்சு பேசியவர்களே கடந்த காலத்தில் உங்களை தரையில் போட்டு மிதித்திருப்பார்கள். அதனால நீங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை முயற்சிக்கே சில சிம்ம ராசி அன்பர்கள் சென்று விட்டீர்கள். அவர்களுக்கெல்லாம் நான் ஒன்னே ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கிறேன், நிரந்தரமில்லாத உறவை நினைத்து தயவு செய்து நீங்க கலங்காதீங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுடன் நிரந்தரமாக இருப்பது சரவணபவனின் வேல் மட்டும்தான். அந்த கந்த கடவுள் மட்டுமே தான் உங்களின் சொந்த கடவுள் அப்படின்றத சிம்ம ராசி அன்பர்கள் என்னைக்குமே மறக்கவே கூடாது. சனி பகவானால் உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் நடக்கவே நடக்காது. அதாவது அஷ்டம சனி ஆ ஆ அப்படின்னா நீங்க அந்த ஆ என்ற எழுத்தில் வரக்கூடிய அன்போடு இருக்கணும், ஆ என்ற எழுத்தில் வரக்கூடிய அமைதியோடு இருக்கணும். அதற்கு மாறாக அவசரப்படக்கூடாது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நீங்கள் ஆவேசப்படக்கூடாது. கோபமே வரக்கூடாது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில். கோபமே இல்லாமல் எவ்வித தருணமாகவே இருந்தாலும் அதை நீங்கள் அமைதியோடு கையாண்டால் மிகப்பெரிய அளவில் உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகள் உங்களை கடந்து செல்லும். இல்லைன்னா நீங்கள் அந்த பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு உங்களின் அன்றாட வேலைகளையே செய்ய முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி விடுவீர்கள். simmத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவில் உங்களை நோக்கி வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் அமைதியாக கையாளணும், அவ்வளோதான். நீங்கள் அமைதியாக கையாண்டால் உங்களால் இந்த காலகட்டத்தில் வெற்றியை நிச்சயமாக அடைய முடியும். ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கும் பொழுது மனதில் எந்த விதமான பயத்தையும் சுமக்காதீங்க. உங்களால் முடியுமோ முடியாதோ அப்படின்ற இரு கருத்து உங்களுக்கு இருக்கவே கூடாது. நிச்சயமாக என்னால் முடியும், நான் இந்த காரியத்தை எவருடைய துணை இல்லாமலும் செய்து முடிப்பேன். நண்பர் துணை வேண்டாம், உறவுகள் துணை வேண்டவே வேண்டாம், முருகனின் வேல் உங்களுக்கு துணையாக இருக்க போகுது. அப்படி இருக்கும் பொழுது சுயமா ஒரு முடிவு எடுக்கிறீங்க, அந்த முடிவால ஏதாவது கெட்டது நடந்துருமோ அப்படின்னு ஒரு சின்ன பயம் உங்களின் ஆழ் மனதில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தா தயவு செய்து இந்த ஒரு வேல் மாறலை நீங்க உச்சரித்து விட்டு செய்யக்கூடிய சுப நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாம். தனித்து வழி நடக்கும் எனதிடத்து ஒரு வலத்து இரு புறத்து மறு கடத்திரவு பகுற்றுணையதாகும். இந்த வேல்மாறலுடைய வார்த்தைகளை நிச்சயமாக இந்த காணொளியின் இறுதியில் நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இதனுடைய அர்த்தம் யாதெனில், எவருடைய துணை இல்லாமலும் நான் தனித்து வழி நடக்கும் பொழுது முருகனின் வேல், அந்த கந்தனின் வேல் எனக்கு முன்பாகவும் பின்பாகவும் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் இருந்து என்னை கஷ்டங்களில் இருந்து காத்து ரட்சிக்க வேண்டும் அப்படின்றது தான். மிகப்பெரிய அளவில் உங்களின் காரியங்கள் இந்த 2025 கை கூட போகுது. பல நாள் கனவோடு இருக்கிறீங்க இல்லையா, அந்த கனவுகள் மிகப்பெரிய அளவில் பலித்தே தீரும். எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களையும் உங்கள் மனதில் சுமக்காமல் இருக்கணும். simmத்துக்கு எல்லா விஷயமுமே கை கூடி வந்தாலும் ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும். யாராவது இந்த காரியத்தை கெடுத்து விட்டுடுவாங்களோ, யாராவது நமக்கு தீங்கு செஞ்சிடுவாங்களோ. நிச்சயமாக யாருமே உங்களுக்கு எந்த விதமான தீங்கும் செய்ய முடியாது. ஏன்னா நீங்கள் அறுபடை முருகனை நாட ஆரம்பிச்சிட்டீங்க. கந்தனை நாடியவர்களுக்கு கஷ்டமே வந்ததில்லை. மிக பெரிய அளவில் அந்த சனி பகவானே உங்களை வழி நடத்த போகிறார். நீங்க செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இரு தினங்களிலும் உங்களின் இல்லத்தில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் ஒரே ஒரு மண் விளக்கு முருகனுக்காக தனியாக ஏற்றுங்க. அந்த விளக்கு வேறு எந்த காரியத்துக்காகவும் நீங்கள் பயன்படுத்தாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவில் அந்த சுடரில் சண்முகநாதனின் அருள் இறங்கியே தீரும். உங்களின் இல்லத்திற்குள் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் வெளியேறியே தீரும்.
simmam வாழ்க்கையில் வளரப்போகுது, உயரத்தை நோக்கி நகரப்போகுது. முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நீங்கள் அதிகமாக பாசம் வச்சிருக்கீங்க இல்லையா, அவங்க உங்களின் கட்டுப்பாட்டில் இல்லை. நிச்சயமாக ஒரு நாள் அந்த பறவை சிறகடித்து வானில் பறந்தே தீரும். அதை உங்களால் தடுக்கவே முடியாது. அதனால் ரொம்ப எதிர்பார்க்காதீங்க. எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை மட்டுமே தரும். நிச்சயமாக நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம இருந்தால் நீங்கள் என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அது உங்களுக்கு நடக்கும். சூட்சமமே இங்கே தான் இருக்குது. நீங்கள் எதையுமே எதிர்பார்க்காம இருக்கும் பொழுது உங்களுக்கு தேவையானது எல்லாமே நடக்கும். எதையாவது நீங்கள் யார்கிட்டையாவது எதிர்பார்த்தீங்கன்னா அவங்க உங்களின் எதிர்பார்ப்புகளுக்கு மாறாக நடப்பார்கள். அப்போ அந்த காரியங்கள் உங்களின் மனதை தேவையில்லாமல் புண்படுத்தும். அஷ்டம சனியின் வேலையே மனதை காயப்படுத்துவது தான். தயவு செய்து மனதை ஒரு நிலையாக வைத்து எல்லாமே முருகனின் சித்து விளையாட்டு அப்படின்றத நீங்கள் புரிஞ்சிக்கணும். ஏதாவது ஒரு சிக்கலில் நீங்கள் மாட்டிக்கிறீங்க அப்படின்னா முருகன் இதை ஏற்படுத்தி இருக்கிறார், இல்லைன்னா இதை விட ஒரு பெரிய பிரச்சனையில் நீங்கள் போய் மாட்டியிருப்பீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாலே இந்த அஷ்டம சனியை மிகப்பெரிய அளவில் எதிர்நீச்சல் போட்டு வெளியே வர முடியும். எனது அன்பான simmarasi அன்பர்களுக்கு நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை நினைவூட்டுகிறேன். அதாவது உங்களின் உழைப்பை சில பேர் சுரண்டுவாங்க. தயவு செய்து அதற்கு கோபமே படக்கூடாது. ஏன்னா என்னுடைய குரலை திருடி சிலர் அவர்களுடைய சேனலில் உபயோகப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு நாம எச்சரிக்கையும் விடுத்தாச்சு. அதை போல உங்களின் வாழ்க்கையிலும் நடக்கும். கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி நீங்கள் உழைச்சிட்டு வருவீங்க. ஆனால் நல்ல பேரெல்லாம் எங்கே போகும் அப்படின்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிக்கு போய் சேரும். உங்களுக்கு வழக்கமாக கிடைக்கக்கூடிய சம்பளமும் ஊதியமும் மட்டுமே கிடைக்கும். வேலையில் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்காது. அதை நினைத்து நீங்கள் மனம் வருந்தக்கூடாது. இன்னைக்கு உங்களுக்கு தேவையானது கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக தேவையான தருணம் வரும் பொழுது அந்த வாய்ப்பு உங்களை தேடி வந்தே தீரும். அது முருகனுக்கு மட்டுமே தான் தெரியும், உங்களுக்கு தெரியாது. அதனால் அது வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டியது நம்பிக்கையோடு இருக்கணும். மனதில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான நம்பிக்கையோடு அந்த முருகனை நினைத்து துதிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்களின் மனம் எந்த ஒரு திசையிலும் சிதறாமல் பார்த்து கொள்ளணும். ஏன்னா மனசு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஆயுதம் உங்களை பொறுத்த வரைக்கும். அந்த மனசு சந்தோஷமாக இருந்தால் உங்களைப் போல வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பவர்கள் எவருமே கிடையாது.
12 ராசிகளில். அதே உங்களின் மனம் சிறிய துன்பத்தை அடைந்தாலும் உங்களை அந்த மன அழுத்தத்திலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கே 2லிருந்து 3 நாட்கள் ஆயிடும். மிகப்பெரிய அளவில் சோகமான ஒரு நிலையை அடைந்து விடுவீர்கள். முருகன் உங்களுடன் எப்பொழுதும் இருக்கிறான் அப்படின்றத ஞாபகத்தில் வச்சுக்கிட்டே இருக்கணும். தேவர்கள் குலம் காத்த கந்தன் மிகப்பெரிய அளவில் உங்களையும் உங்களின் குலத்தையும் காத்தே தீர்வான். இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. நம்பிக்கையோடு இருங்க. எத்தனை லட்சங்கள் உங்களுக்கு கடன் இருந்தாலும் சரவண பவனின் அருளால் அந்த கடனை உங்களால் அடைக்க முடியும். நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். சிம்ம ராசியை பற்றி தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே முருகா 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 முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.